எப்பொழுதெல்லாம் இவர்கள் கட்டி வைத்திருக்கிற இந்த திராவிட பிம்பத்தை நாம் உடைக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் இவர்கள் புது புதிதாக உருட்டுகளை இந்த அறிவாலய பெய்டு லேபர்ஸ் கொண்டு வருவாங்க. அப்படி அவர்கள் முதல்ல கொண்டு வந்தது அவர் தலைவர் சந்திக்கவே இல்லைங்க அப்படின்னாங்க. அடுத்து அவர் தலைவர் வந்து எட்டு நிமிஷம் தாங்க சந்திச்சாரு அப்படின்னாங்க. அடுத்து அவர் சினிமா எடுக்க தாங்க போனாருனாங்க. அந்த வகையில இப்ப புதிதாக உருட்டக்கூடிய செக்கிலாட்டிய சுத்தமான உருட்டு என்ன அப்படின்னா, நாங்க இந்த புகைப்படம் அப்படிங்கிறது எடிட் பண்ணதுங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு A I technology twenty twenty four twenty twenty five sorry twenty twenty ஃபைவ்ல ஏஐ டெக்னாலஜி இவ்வளவு டெவலப் ஆயிருக்கிற என்ஹான்ஸ்ட் ஆயிருக்கிற இந்த காலகட்டத்துல நம்மளால முழுமையா ஒரு புகைப்படத்தை ஃபுல்லா அப்படியே வித்தியாசமே தெரியாத அளவுக்கு அட்டாச் பண்றது அப்படிங்கிறதே இன்னும் கடினமானதா தான் இருக்கு. முழுமையா கண்டுபிடிக்க முடியல. ஆனா இவங்க என்னன்னா ரெண்டாயிரத்துடைய துவக்க காலகட்டங்கள்லயே இதெல்லாம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து நமக்கு வந்து நகைச்சுவையா தான் இருக்கு. முதல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு அது எடிட்டடா எடிட்டட் இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் வந்துருச்சு. அதெல்லாம் வச்சு அவங்க கண்டுபிடிச்சு ப்ரூவ் பண்ணட்டும். சும்மா நான் வரைஞ்சேன்னு ஒரு சொல்றதை வச்சு, நான் எடிட் பண்ணேன்னு ஒருத்தர் சொல்றதை வச்சு அதை எப்படி நம்ப முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அது ஒரு புகைப்படம் இல்ல, அதுல ஏழு புகைப்படங்கள் இருக்கு. அந்த ஏழு புகைப்படங்களும் அண்ணன் இயக்குனர் அவர் தான் இயக்குனர் எடுத்தாரா. அதுல நான் மிரண்டு போனது என்னன்னா, அந்த ஷேடோ வைக்காம விட்டுட்டேன் அப்படின்னாருல, மிரண்டுட்டேன் அப்படின்ற அளவுக்கு சொல்லலாம். நார்மலா சொன்னா அந்த பொய்யை நம்ப மாட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு பிட்டிங்ஸை போட்டு ரெண்டு மூணு ஃபிட்டிங்ஸை போட்டு சொன்னோம்னா நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு அந்த இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு திரைப்பட இயக்குனர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நம்முடைய கேள்வி என்னன்னா, இவர்களுக்கு ஏன் இப்ப வந்து திடீர்னு இதை சொல்ல வேண்டிய தேவை வருது அப்படின்னா, இவர்கள் பெரியாரை நம்ம பெரியாருடைய பிம்பத்தை நம்ம உடைக்கிறோம் அப்படின்றது. முதல்ல பெரியாரை விமர்சிப்பதற்காகவோ பெரியாரை எதிர்ப்பதற்காகவோ நாம் தமிழர் கட்சி துவங்கப்படலை. அண்ணனே பல மேடைகள்ல சொன்னதுதான், பெரியாரை நாங்க வழிகாட்டியா இருக்கிறோம் வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப திடீரென்று பெரியாரை நம்ம எதிர்க்க வேண்டிய, பெரியாரை நம்ம விமர்சிக்க வேண்டிய தேவை எங்கு வருது அப்படின்னா, காலம் நமக்கு இந்த இதை சூழலை உருவாக்கியிருக்கு. காலம்தான் எதிரிகளை தீர்மானிக்கிறது. அப்படி நமக்கு வந்து காலம்தான் periyar அவர்களை நம்ம எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கியிருக்கு. இந்த ஏன் இந்த சூழல் உருவாகுது அப்படின்னா, நம்ம மபொசி அவர்கள் குறித்து பேசணும்னா உடனே மபொசி அவர்களுடைய சறுக்கல்கள் குறித்து இந்த திராவிடர்கள் பேசுவாங்க. நம்ம கக்கன் குறித்து பேசணும்னா உடனே கக்கனுடைய சறுக்கல்களை பேசுவாங்க. காமராஜர் குறித்து பேசணும்னா காமராஜருடைய சறுக்கல்களை இவர்கள் பேசுவாங்க. வஉசியை குறித்து பேசணும்னா வஉசியுடைய சறுக்கல்களை இவர்கள் பேசுவாங்க. இப்படி நாம் எந்த தமிழ் தலைவர்களை, அயோத்திதாச பண்டிதரை குறித்து பேசணும்னா அவருடைய சறுக்கல்களை பேசுவாங்க. ரெட்டமலை சீனிவாசன் குறித்து பேசணும்னா அவர்களுடைய சறுக்கல்களை இவர்கள் பேசுவாங்க. ஆனா பெரியாருடைய சறுக்கல்களை நம்ம பேசும் பொழுது, ஆஹ் எப்படி நீங்க பெரியாரை பேசலாம், அதெல்லாம் பெரியாரை விமர்சிக்க கூடாது, periyar எப்பேற்பட்ட தலைவர் தெரியுமா? அப்ப தமிழ் தலைவர் ஒருவரை நாம் முன்னிறுத்தி நாம் அவர்களுடைய அவர்கள் அவர்களுடைய அந்த சிறப்பான செயல்களை நாம் பாராட்டி அவர்களுடைய அந்த உன்னதமான தியாகத்தை நாம் கொண்டாடுகிற போதெல்லாம் இவர்கள் அவர்களுடைய சறுக்கல்களை பேசி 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 அவர்களை மட்டுப்படுத்தி அவர்கள் தலைவர்கள் என்ற அளவுக்குலாம் இல்லை, அவர்கள் போராடி இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு இவங்க கொண்டு போவாங்க. ஆனா periyar என்கிற ஒரு பிம்பத்தை நம்ம விமர்சிக்கும் போது ஐயோ தமிழகமே அழிய போகுது, தமிழ்நாடே அழிய போகுது அப்படிங்கிற அளவிற்கு இவர்கள் வந்து ரேஞ்சுக்கு வந்து இவங்க கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு periyar இருந்தாரு அப்படின்னா கூட, அந்த ஸ்டஃப் periyar இருந்தா கூட நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா அந்த அளவுக்கு periyar இல்ல. periyar ஒரு முரண்பாடுகளுடைய கூடாரம். periyar அப்படிங்கிற ஒரு சொல்லை வைத்து இவர்கள் அரசியல் செய்கிறார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். periyar முழுக்க முழுக்க ஒரு முரண்பாடுகளுடைய கூடாரமாகத்தான் இருக்கிறார். நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, இன்னைக்கு சீமான் மாறி மாறி பேசுறாருன்றாங்க. பெரியாரை விட இந்த மண்ணில் மாறி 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 பேசிய ஒருவர் இந்த மண்ணில் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு periyar மாறி மாறி பேசுறார். எல்லாவற்றிலும் ஒரு கருத்து முன்வைக்கிறாரு. அதாவது ஒரு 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 இடத்துல பேசுறாரு, இங்க இருக்கக்கூடிய சாஹிபுமார்கள்லாம் யாரு, அங்க இருக்கக்கூடிய தேவர்களாகவோ பள்ளர்களாகவோ அப்படின்னு ஒரு தமிழ் சாதிகள் எல்லாம் சொல்லி இதுல இருந்து வந்தவங்க தான், அவங்க ஆப்கானிஸ்தானர்கள் இல்லை அல்லவே அப்படின்னு சொல்றாரு. அதே periyar சில ஆண்டுகள் கழித்து என்ன சொல்றாரு அப்படின்னா, துலுக்கர்களால் இந்த நாட்டுக்கு பேராபத்து, அவர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு பேசுறாரு. இந்த அளவிற்கு periyar வந்து ஒரு முரண்பாடுகளுடைய கூடாரம். ஒரு தேசிய இனத்திற்கும் ஒரு மதத்திற்கும் கூட வித்தியாசம் தெரியாத ஒருவரை எப்படி வந்து நீங்க தலைவர்னு அடையாளப்படுத்துவீங்க அப்படிங்கிற கேள்வியே இருக்கு. அப்ப தன்னுடைய தேவைக்கு தன்னோட தன்னுடைய சூழலுக்கு ஏற்றவாறு ஒன்றை பேசுபவர் ஒருபோதும் தலைவராக இருப்பதற்கு தகுதியற்றவர் அப்படிங்கிறதான் நம்ம எடுத்துக்கணும். இங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரியாரை நம்ம விமர்சிச்சுட்டோம் அப்படின்னாலே, பெரியாரை நம்ம எதிர்த்துட்டோம் அப்படின்னாலே உடனே இந்த மண்ணில் ஆர் எஸ் எஸ்க்கு நம்ம வேலை செய்யறோம், நம்ம வந்து பாஜகவுக்கு வேலை செய்யறோம், நம்ம சங்கிகளாக மாறிட்டோம் அப்படின்னா பெரியாருடைய சிலையை உடைத்த திமுக என்னவாக நம்ம கருத முடியும்? திமுக அப்ப எப்பொழுது சங்கியாக மாறியது? அப்ப திமுக யாருக்கு வேலை செய்தது? திமுக எந்த ஆர் எஸ் எஸ்க்கு வேலை செய்தது? திமுக எந்த இந்துத்துவ அமைப்புக்கு வேலை செய்தது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தினா சிறப்பா இருக்கும். பெரியாரை தொடர்ச்சியாக ஐயா கருணாநிதியிலிருந்து பெருமரியாதைக்குரிய திமுகவுடைய நிறைய தொண்டர்கள் விமர்சிச்சிருக்காங்க, ஆஹ் நிறைய தலைவர்களும் விமர்சிச்சிருக்காங்க. அவர்களெல்லாம் எந்த அமைப்பிற்கு ஆதரவாக, எந்த சங் பரிவார் அமைப்பிற்கு ஆதரவாக வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தினா சிறப்பா இருக்கும். இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர்கள் கட்டி வைத்திருக்கிற பிம்பத்தை நாம் உடைக்கும் பொழுது இவர்களுக்கு பதற்றம் ஏற்படுது. அந்த பதற்றத்துல என்ன செய்யறதுன்னே தெரியாம ஏதோ ஒரு டைரக்டரை கூட்டிட்டு வந்து இந்த பாருங்க, இது நான் இவர் பண்ணவே இல்லை. அதுவும் வேகமா போய் அதை பேட்டி எடுத்தது யாரு? Sun news. இதுல இருந்தே தெரிய வேணாம் உங்க லட்சணம். பேட்டி எடுத்தது வேற ஏதாவது ஒரு சேனலா இருந்தா கூட யோசிக்கலாம். ஆனா பேட்டி எடுத்தது சன் நியூஸ். அப்ப இது முழுக்க முழுக்க திமுகவுடைய ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது இதை இதை விட வேற ஆதாரம் நமக்கு தேவையில்லை. எங்க அண்ணன் தலைவரை சந்திச்சாரா சந்திக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த நிலத்துல தமிழக தலைவர்னா அது ஐயா கருணாநிதி அவர்கள். தமிழர்களுக்காக போராடிய ஒரு தலைவர் அப்படின்னா தமிழகத்துடைய அரசியல் சூழல் அப்படின்னா பெரியார்னு இங்க ஒரு பிம்பத்தை கட்டி வைத்திருக்கிறீங்க இல்லையா, அதை உடைத்து உலக தமிழ் தேசிய இனத்திற்கு ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அது மேதகுவே பிரபாகரன் என்று சொன்ன எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அந்த ஒற்றை வார்த்தைக்காகவே அண்ணன் சீமான் அவர்களை நாங்க ஆதரிப்போம். எல்லா தலைவர்களுடைய தியாகத்தையும் மறைத்து periyar என்கிற ஒருவரை மட்டும் நீங்கள் பிம்பமாக்கி பெரியாருடைய பிம்பத்தை மட்டுமே நீங்கள் வைத்து சுமக்கிறீர்கள். அந்த பெரியாருடைய பிம்பத்தை உடைத்து மபொசி இருக்கிறார், அயோத்திதாச பண்டிதர் இருக்கிறார், ரெட்டமலை சீனிவாசன் இருக்கிறார், ஜீவானந்தம் இருக்கிறார், கக்கன் இருக்கிறார், காமராசர் இருக்கிறார் என்று சொன்ன எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கார் இல்லையா, இந்த ஒற்றை காரணத்திற்காகவே அண்ணன் சீமான் அவர்களை நாங்கள் ஆதரிப்போம்.
பெரியாரை கன்னடர்னு நான் சொல்லல, பெண் ஏன் அடிமையானான்ற புத்தகத்துல periyar தான் சொல்றாரு, நான் கன்னட பலிஜடா நாய நாயுடு வகுப்பை சார்ந்தவர் அப்படின்னு periyar சொல்றாரு. periyar தான் தன்னை தமிழர் அல்ல என்று அடையாளப்படுத்தி கொண்டாரே தவிர நாங்க பெரியார தமிழர் அல்லன்னு சொல்லல. இன்னைக்கு என்னன்னா எல்லாரும் இவர் தமிழர் அல்ல என்றால் எவர் தமிழர் அப்படின்னு வராங்க. பெரியாரே தன்னை தமிழர் என்று ஏற்றுக்கொள்ளல. நீங்க ஏன் பெரியாரை தமிழர் என்று சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு தேசிய இனம் என்ன அப்படின்ற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம அஹ் periyar தமிழருங்க, periyar தமிழர், பெரியாரே சொல்லலைங்க periyar தமிழர்னு. நாங்கள் எங்கள் தமிழ் ஆளுமைகளை, தமிழ் தலைவர்களை கொண்டாடுவோம். அப்படி நாங்கள் கொண்டாடும் பொழுது உங்க நீங்கள் அவர்களுடைய சறுக்கல்களை எல்லாம் எடுத்து வைக்கிறீங்க. நீங்கள் பெரியாரை கொண்டாடுகிறீர்கள், நாங்கள் பெரியாருடைய சறுக்கல்களை எல்லாம் எடுத்து வைக்கிறோம். இதுல என்ன சிக்கல் இருக்கு? வாங்க விவாதிப்போம், வாங்க தர்க்க வாங்க தர்க்கம் செய்வோம். அதை விட்டுட்டு பெரியாரை விமர்சிக்க கூடாது. பெரியாரை விமர்சிச்சுட்டா உடனே ஒருத்தர் மீது ஒரு அவதூறை, ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை, ஒரு கேவலமா மிக கேவலமான ஒரு, அதாவது என்னன்னா ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட் கூட நம்பாத அளவிற்கு ஒரு ஃபன்னை பண்ணி விட்டுட்டு போயிருக்காங்க. So better luck next time.